திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் காய்கறி சந்தையில் எலுமிச்சை பழம் கிலோவுக்கு 100 ரூபாய் விலை குறைந்ததால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உள்ள வடக்காடு, பெத்தேல்புரம், சிறுவாட்டுக்காடு, ஆடலூர் உள்ளிட்ட பகுதிகளில் அதிகம் விளையக்கூடிய எலுமிச்சை பழம் ஒட்டன்சத்திரம் காய்கறி சந்தைக்கு கொண்டு வரப்படுகிறது. கோடை வெயிலின் தாக்கத்தின் போது எலுமிச்சை பழத்தின் விலை உச்சத்திலிருந்து வந்தது. கோடை மழை காரணமாக வெயிலின் தாக்கம் குறைந்திருப்பதால் எலுமிச்சையின் விலை வீழ்ச்சி காண்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக 180 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட 1 கிலோ எலுமிச்சை பழம் அதிரடியாய் 100 ரூபாய் குறைந்து 80 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கடும் விலை வீழ்ச்சியால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர்.
லெமன் போன வாரம் வந்து வெயில் தாக்கம் அதிகமாக இருந்ததுனால விலை கூட போச்சு. இப்போ மழை பெஞ்சிருக்கு, வெயில் தாக்கம் குறைஞ்சிருக்கு. அதனால் வந்து தேவை வந்து கம்மியாக இருக்குது, ரேட்டும் குறைஞ்சிருக்கு. கேரளா அதிகம் மழை இருக்கிறனால கேரளா வியாபாரி யாரும் வரல. லோக்கல் வியாபாரமும் அளவாக தான் போகுது. அதனால் விலை கம்மியாக இருக்குது. கிலோவுக்கு 100 ரூபா குறைஞ்சிருக்கு. போன வாரம் 170, 180க்கு போனது இந்த வாரம் வெறும் 80 ரூபா, 90 ரூபா போகுதுங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.